ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை ஜூன் 2024. கர்மயோகி ஆகுங்கள். இன்றைய கருத்து பார்ப்போம். நினைவின் விதி மற்றும் செல்வத்தின் வளர்ச்சி இரண்டும் கூட கூடவே இருக்க வேண்டும். அப்போது கர்மயோகி என சொல்லலாம். செல்வத்தின் வளர்ச்சிக்கு பின்னால் விதியை விட்டுவிடக்கூடாது. லௌகிக ஸ்தூல காரியத்தை கர்மயோக நிலையில் மாற்றிவிடுங்கள். வெறும் காரியம் செய்பவர்களாக மட்டுமல்ல, ஆனால் கர்மயோகி ஆக வேண்டும். ஈஸ்வரிய சேவையில் சதா நிமித்தம் என்ற மந்திரமும் மற்றும் செய்விப்பவர் என்ற நினைவின் சங்கல்பமும் இருக்கட்டும். நினைவிருக்க வேண்டும், செய்விப்பவரை மறந்துவிடக்கூடாது. இதுவே கர்ம யோக நிலையாகும். இதன் மூலம் சதா புதுமையை செய்து கொண்டே இருப்பீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா மனித புத்தி, ஈஸ்வரிய புத்தி என இரண்டு வழி இருக்கிறது. அதனுடைய விளக்கத்தை கூறுகிறார், பார்ப்போம். ஒன்று மனித புத்தி, மற்றொன்று ஈஸ்வரிய புத்தி. பிறகு தெய்வீக புத்தி ஆகிவிடும். மனித புத்தி அசுர புத்தியாகும். குற்றப்பார்வை உடையவர்கள் ஆவார்கள் அல்லவா? ஒன்று சிவிலைஸ்ட், அதாவது தூய பார்வை உடையவர்கள். மற்றொன்று கிரிமினலைஸ்ட், குற்றப்பார்வை உடையவர்கள். தேவதைகள் நிர்விகாரி, தூய பார்வை உடையவர்கள் ஆவார்கள். மேலும் இங்கு கலியுக மனிதர்கள் விகாரி, குற்றப்பார்வை உடையவர்கள் ஆவார்கள். அவர்களுடைய சிந்தனையே விகாரியாக இருக்கும். குற்றப்பார்வை உடைய மனிதர்கள் ராவணனின் சிறையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது பாபா உங்களை குற்றப்பார்வையிலிருந்து மாற்றி தூய பார்வை உடையவர்களாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார். குற்றப்பார்வையில் கூட அநேக விதமாக இருக்கிறார்கள். ஒருவர் செமி, மற்றொருவர் வேறு மாதிரி தூய பார்வை உடையவராக ஆகிவிடும் பொழுது கர்மாதீத் நிலை ஆகிவிடும். பிறகு சகோதர பார்வை ஆகிவிடும். ஆத்மா ஆத்மாவை பார்க்கிறது, சரீரமோ இருப்பது இல்லை என்னும் போது பின் குற்றப்பார்வை உடையவராக எப்படி ஆக முடியும்? எனவே தங்களை சகோதரி சகோதரர் என்ற உணர்விலிருந்து கூட விலகி அப்படி நடந்து கொண்டே செல்லுங்கள் என்று தந்தை கூறுகிறார். சகோதரர் சகோதரர் என்று உணருங்கள். ஆத்மா ஆண்பால் வகையை சேர்ந்தது. இதுவும் மிக ஆழமான விஷயமாகும். ஒருபொழுதும் யாருடைய புத்தியிலும் வர முடியாது. தூய பார்வையை உடையவர்கள் என்பதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நடந்துவிட்டால் உயர்ந்த பதவியை அடைய முடியும். தன்னை ஆத்மா என்று உணருங்கள், சரீரத்தை மறந்துவிட வேண்டும் என்று தந்தை அடிக்கடி புரிய வைக்கிறார். இந்த சரீரத்தை தந்தையின் நினைவில் இருந்து தான் விட வேண்டும்.
நான் ஆத்மா பாபாவிடம் சென்று கொண்டிருக்கிறேன். தேக அபிமானத்தை விடுத்து தூய்மையாக ஆகக்கூடிய தந்தையின் நினைவில் தான் சரீரத்தை விட வேண்டும். குற்றப்பார்வை உடையவராக இருந்தார்கள் என்றால் உள்ளுக்குள் அவசியம் உறுத்திக் கொண்டே இருக்கும். நமது குறிக்கோள் மிகவும் உயர்ந்ததாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஞானத்தை நன்கு புத்தியில் போட்டு கடைய வேண்டும், அதாவது சிந்திக்க வேண்டும். அதற்கு பெயர்தான் விசார் சாகர் மந்தன் என்று பெயர். அதை எப்படி சிந்திக்க வேண்டும் என்று தந்தை கூறுகிறார், பார்ப்போம். உங்கள் நிலை எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால் வேறு யாருடைய நிலையும் வரக்கூடாது. கடைசி நேரத்தில் ஆத்மாவாகிய நான் சரீரமின்றி வந்தேன், இப்பொழுது அசரீரி ஆகி செல்ல வேண்டும். இது பற்றி ஒரு கதை கூட உள்ளது. திரும்பி போகும்போது நீ கைத்தடி கூட எடுக்கக்கூடாது என்று அவர் கூறினார். அது கூட பின்னால் நினைவிற்கு வரும். எந்த ஒரு பொருள் மீதும் பற்று வைக்கக்கூடாது. அநேகருடைய பற்று பழைய பொருட்கள் மீது இருக்கும். தந்தையை தவிர வேறு எதுவும் நினைவிற்கு வரக்கூடாது. எவ்வளவு உயர்ந்த குறிக்கோளாகும். உடைந்த பானை துண்டு எங்கே, சிவபாபாவின் நினைவு எங்கே? கேட்டு வாங்கக்கூடிய இச்சை இருக்கக்கூடாது. ஒவ்வொருவரும் குறைந்தது 6 மணி நேரம் அவசியம் சேவை செய்ய வேண்டும். எப்படி அரசாங்க சேவை 8 மணி நேரம் இருக்கும், ஆனால் பாண்டவ அரசாங்கத்தின் சேவை குறைந்தது 5-6 மணி நேரமாவது அவசியம் செய்யுங்கள். விகாரி மனிதர்கள் ஒருபொழுதும் பாபாவை நினைவு செய்ய முடியாது. சத்தியுகத்தில் இருப்பது நிர்விகாரி உலகம். தேவி தேவதைகளின் மகிமை சர்வகுண சம்பன்ன 16 கலை சம்பூர்ணம் என்று பாடப்படுகிறது. குழந்தைகளாகிய உங்களுடைய நிலை அப்படித்தான் இருக்க வேண்டும். பற்றற்றதாக இருக்க வேண்டும். எந்த பொருள் மீது கூட பற்று இருக்கக்கூடாது. சரீரத்தின் மீது கூட பற்று இருக்கக்கூடாது. அந்த அளவிற்கு யோகி ஆக வேண்டும். உண்மையிலும் உண்மையான இப்பேற்பட்ட யோகி ஆகும் பொழுது அவர்கள் இதுபோல புத்துணர்வுடன் இருப்பார்கள். எந்த அளவிற்கு நீங்கள் சத்தோ பிரதானம் ஆகிக்கொண்டே செல்வீர்களோ அந்த அளவிற்கு அளவு கடந்த குஷி இருக்கும். சத்தியுகத்தில் கூட அதே குஷி இருக்கும், இங்கும் குஷி இருக்கும். பிறகு இதே குஷியை உடன் எடுத்து செல்வீர்கள். அந்த்மதி சோகதி, கடைசியில் புத்தி எப்படியோ அப்படிதான் கதி என்று கூறப்படுகிறது அல்லவா? இப்பொழுது கிடைக்கும் வழி பிறகு கதி சத்தியுகத்தில் இருக்கும். இது மிகவுமே விசார் சாகர் மந்தன், அதாவது சிந்தனை கடலை கடைய வேண்டிய விஷயமாகும். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. 4/7/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, சகோதரி சகோதரர் என்ற உணர்விலிருந்தும் கூட விலகி சகோதர சகோதரர் என்று உணர்ந்திருங்கள். அப்பொழுது தூய பார்வை ஆகிவிடும். ஆத்துமா தூய பார்வை உடையதாக ஆகும் பொழுதே கர்மாதீத் நிலை ஏற்படும். கேள்வி: தங்கள் குறைகளை நீக்குவதற்காக எந்த ஒரு யுக்தியை கையாள வேண்டும்? பதில்: தங்களது கேரக்டர்ஸ், அதாவது நடத்தையின் பதிவேட்டை வையுங்கள், அதாவது ரெஜிஸ்டர் வையுங்கள். அதில் தினசரியின் கணக்கை குறியுங்கள். ரெஜிஸ்டர் வைப்பதால் தங்களது குறைகள் பற்றி தெரிய வரும். பின் சுலபமாகவே அவற்றை நீக்கிவிட முடியும். குறைகளை நீக்கி நீக்கி ஒரு தந்தையை தவிர வேறு எதுவுமே நினைவிற்கு வராத அப்பேற்பட்ட நிலையை அடைய வேண்டும். எந்த ஒரு பழைய பொருள் மீதும் பற்று இருக்கக்கூடாது. உள்ளுக்குள் எதையும் கேட்பதற்கு விருப்பம் இருக்கக்கூடாது. ஓம் சாந்தி. ஒன்று மனித புத்தி, மற்றொன்று ஈஸ்வரிய புத்தி, பிறகு தெய்வீக புத்தி ஆகிவிடும். மனித புத்தி அசுர புத்தி ஆகும். குற்றப்பார்வை, கிரிமினல் உடையவர்கள் ஆவார்கள் அல்லவா? ஒன்று சிவிலைஸ்ட், அதாவது தூய பார்வை உடையவர்கள், மற்றொன்று கிரிமினல் ஐஸ்ட், குற்றப்பார்வை உடையவர்கள். தேவதைகள் நிர்விகாரி, தூய பார்வை உடையவர்கள் ஆவார்கள். மேலும் இங்கு கலியுக மனிதர்கள் விகாரி, குற்றப்பார்வையுடையவர்கள் ஆவார்கள். அவர்களுடைய சிந்தனையே விகாரியாக இருக்கும். குற்றப்பார்வை உடைய மனிதர்கள் ராவணனின் சிறையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது பாபா உங்களை குற்றப்பார்வையிலிருந்து மாற்றி தூய பார்வை உடையவர்களாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். தந்தை இருப்பதே துக்கஹர்த்தா சுககர்த்தா, துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பவராக. நாங்கள் தந்தையின் குழந்தைகளாவோம் என்று நீங்கள் கூறுகிறீர்கள் என்றால் யாருக்குமே துக்கம் கொடுக்கக்கூடாது. அனைவருக்கும் சுகத்தின் வழியை கூற வேண்டும். சுகம் கொடுப்பதில்லை என்றால் அவசியம் துக்கம் கொடுப்பார்கள். இது புருஷோத்தம சங்கம யுகமாகும். இப்பொழுது நீங்கள் சதோ பிரதானமாக ஆவதற்காக புருஷார்த்தம் செய்கிறீர்கள். சத்யுகம் உலகம் பவித்திரமான உலகமாகும். இது பதீதமான உலகமாகும்.
இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். மனிதனிலிருந்து தேவதை ஆகிறோம் என்றால் உடனே வந்து முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா? நாளைக்கென்று ஒத்தி போட்டீர்கள் என்றால் மாயை மூக்கை பிடித்து சாக்கடையில் தள்ளிவிடும். நாளை நாளை என்று கூறி காலன் சாப்பிட்டு விடுவான். சுப காரியத்தில் தாமதிக்க கூடாது. மேலும் தந்தை கூறுகின்றார், இனிமையான குழந்தைகளே, நீங்கள் தேவி தேவதை சொர்க்கத்தின் அதிபதியாக விரும்புகிறீர்கள் என்றால் மிக மிக சிவிலைஸ்டு தூய பார்வை உடையவர்களாக ஆகுங்கள் என்று தந்தை புரிய வைக்கிறார். தன்னை ஆத்மா என்று புரிந்து உணர்ந்து தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் 100% சோல் கான்சியஸ் ஆத்ம உணர்வுடையவர்களாக ஆக முடியும். அனைவருக்கும் பொருளை புரிய வைக்க வேண்டும். பதித பாவன தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். இதற்கு சகஜ எளிய வழி நினைவு மற்றும் சிருஷ்டி சக்கரத்தின் எளிய ஞானம் கூறப்படுகிறது. நீங்கள் தங்களை ஆதி சனாதன தேவி தேவ தர்மத்தினர் என்று உணர்ந்தீர்கள் என்றால் அவசியம் சொர்க்கத்திற்கு வந்து விடுவீர்கள். வரதானம். புத்திசாலியான பாபாவிடம் புத்திசாலித்தனத்தை காட்டுவதற்கு பதிலாக உணரக்கூடிய சக்தியின் மூலமாக அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்டவராக ஸ்லோகன். வாழ்க்கையில் விதவிதமான பந்தனங்களிலிருந்து விடுபட்டிருப்பதே ஜீவன் முக்தி நிலையை அடைவதாகும். ஓம் சாந்தி.
இன்னாருயிர் நண்பன் நீ, என் ஆசை நாயகன் நீ, என் உயிர் பாபா உன் மனதில் பலியாகிறே, என் உயிர் பாபா உன் அன்பில் பலியாகிறே, என் ஆருயிர் நண்பன் நீ.
தூரதேசம் இருந்து வந்து முரளி சொன்னாய் பாபா. தூங்கியிருந்த உயிர்களுக்கெல்லாம் நிம்மதி தந்தாய் பாபா. தூரதேசம் இருந்து வந்து முரளி சொன்னாய் பாபா. தூங்கியிருந்த உயிர்களுக்கெல்லாம் நிம்மதி தந்தாய் பாபா. பாபா என்னும் பெயரில் மந்திரம் தான் இருக்கிறது. மாயா என்னும் பேரே மதுவே அழிகிறது. அதர்ம உலகம் மாறட்டுமே, புது ஸ்வர்க்க உலகம் தொடங்கட்டுமே. என் உயிர் பாபா உன் மனதில் பலியாகிறேன். என் உயிர் பாபா உன் அன்பில் பலியாகிறேன். என் அருயிர் நண்பன் நீ. ஆத்மதீபம் அணைவதில்லை என்று சொன்னதும் நீதான். மாயை புயலை எதிர்த்து நிற்க கற்று தந்ததும் நீதான். ஆத்மதீபம் அணைவதில்லை என்று சொன்னதும் நீதான். மாயை புயலை எதிர்த்து நிற்க கற்று தந்ததும் நீதான். பாபா உந்தன் ஞானம் என்னை தூய்மையாக்கியதே. தூய்மை சக்தி என்னை தேவதையாய் மாற்றியதே. பஞ்ச விகாரங்கள் அழியட்டுமே, தெய்வீக குணங்கள் மலரட்டுமே. என் உயிர் பாபா உன் மனதில் பலியாகிறேன். என் உயிர் பாபா உன் அன்பில் பலியாகிறேன். என் உயிர் பாபா உன் மனதில் பலியாகிறேன். என் உயிர் பாபா உன் அன்பில் பலியாகிறேன். என் ஆருயிர் நண்பன் நீ.